கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற அருமையான வார்த்தை மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை பாருங்கள். நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்படுகிற வார்த்தை, நானோ என் தேவனுக்கு காத்திருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். நல்ல ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன். கொஞ்ச காலங்கள் அவர்கள் சிஎஸ்ஐ ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்தார்கள். பின்னாட்களில் கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னு சிபிஎம் சபைக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அப்போ நான் ஒரு விஷயம் அவனை பார்த்து கேட்டேன், சர்ச்சு மாத்துறதுனால நீ ஆண்டவருக்குள்ள வளர்ந்துடலாம் நினைக்கியா அப்படின்னேன். அப்போ அவன் சொன்னான், இது ஆவிக்குரிய சபைல்ல அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், எந்த சபைக்கு போனாலும் உன் இருதயம் கர்த்தருக்குள்ள திடனா இருக்குன்னா நீ பரிசுத்தவானா நீதிமானா வாழ முடியும். எந்த ஆலயத்துக்கு போனாலும் உன் இருதயம் கர்த்தருக்குள்ள திடமா இல்லைன்னா உன்னால் உத்தமனா வாழ முடியாதுன்னு சொன்னேன். சரி, ஒரு ஆலயத்துக்கு போறவனை நம்ம தடுக்க வேண்டாம், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ பாருங்க, அவனுக்கு ஒரு வியாதி வருது. அவனுக்கு ஒரு வியாதி, அந்த வியாதியில பலவீனப்படுகிறான். என்னை ஜெபிக்க அழைத்தான். நான் போய் ஒரு நாள் முழுவதும் அவங்க வீட்டில் தங்கி இருந்து அவனுக்காக போராடி ஜெபித்தேன். சரியான ஒரு பிசாசு போராட்டம். அப்போ அந்த நாள் முடிந்த உடனே அவனை பார்த்து கேட்டேன், இவ்வளவு சத்துரு போராட்டத்துக்குள்ள இருக்கியப்பா, நீ ரட்சிக்கப்பட்டவன் தானான்னு கேட்டேன். அவன் சொன்னான், ஆமா நான் ரட்சிக்கப்பட்டவன் தான். சரி, ஓகே, நீ தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கியா அப்படின்னு. அப்போ அவன் சொல்றான், ஏ என்னால் காத்திருந்துலாம் ஜெபிக்க முடியாது. நான் காலையில் ஒரு அரை மணி நேரம் நல்லா பாட்டு பாடி ஆராதிச்சு ஜெபம் பண்ணுவேன். அதுக்கு பிறகு நான் சில நேரம் யூடியூப்பில் செய்தி கேட்பேன். அப்படி எங்கள் வீட்டில் ஏதாவது பலவீனம்னா எங்கள் சர்ச்சு பாஸ்டர்ஸ்ட்டை சொல்லுவேன், அவங்க வந்து உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. அப்புறம் நான் ஆஃபீஸ் போயிடுவேன் அப்படின்னா. நான் சொன்னேன், தலைக்கு மேலே வெல்லும்போது நீ ஆஃபீஸ் போயிடுவேன்னு கேஷுவலாக சொல்கிறிய, நீ ஏன் தேவ சமூகத்தில் ஒரு ரெண்டு நாள் உட்காந்து ஜெபிக்க கூடாதுன்னு. அப்போ அவன் சொல்கிறான், அதுதான் மாசத்துல வரைக்கும் எங்கள் பாஸ்டர் வருவாங்களே, பாஸ்டர் சிஸ்டர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க, எங்கள் வீட்டில் உட்காந்து காலையில் ஃபுல்லாக ஜெபம் பண்ணுவாங்க, அது போதாதா அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், உனக்கு விடுதலை வேணும்னா நீ காத்திருக்கணும். உனக்கு விடுதலை வேணும்னா பாஸ்டர்ஸை வர சொல்லி அவங்கள ஜெபம் பண்ண சொல்லிட்டு நீ ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சார்ந்தவன். அப்போ பாருங்க, அவன் நான் சொன்ன அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சரிப்பா போ விடு, நம்மளால முடியாது, நம்ம வேலைக்கு போகணுங்கிறதுனால தானே ஊழியக்காரங்களை கூப்பிட்டு ஜெபம் பண்றோம் அப்படின்னா. பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில வியாதி முற்றி நடக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டான். இப்ப வீட்டுல இருக்கிறான். அப்பவும் என்னை ஜெபிக்க அழைக்கும் பொழுது நான் ஜெபிக்க போயிருந்தேன். அவன்கிட்ட கேட்கிறேன், இப்ப நீ ஆபீஸ் போறது இல்லையா? போக முடியல. ஏன்? வியாதியினுடைய தாக்கம், நடக்க முடியாதபடி, ஒரு ஆபீஸ்ல சேர்ல உட்கார முடியாதபடிக்கு அவனுக்கு பாதிப்பு. அப்ப நான் சொன்னேன், ஏய், கர்த்தர் ஜீவன் உள்ளவருப்பா, அவர் கண்டிப்பா கைவிட மாட்டார். நீ வியாதி பலவீனத்துல வீட்டுல தானே இருக்கா, ஒரு நாளைக்கு எத்தனை அதிகாரம் பைபிள் வாசிக்கான்னே. அவன் சொல்றான், எங்கய்யா பைபிள் வாசிக்க, ஏசியை போட்டு பெசாம படுத்து கிடக்கேன், உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணுது, படுத்தா உட்காரணும்னு தோணுது, ஐயோ நான் படுற பாடு உனக்கு தெரியாது, நீ பைபிள் வாசி அது இதுன்னு சொல்லி சொல்றியேன்னா. அப்போ நான் மறுபடியும் சொல்றேன், இங்க பாரு, உன் ஆத்துமா விலையேற பெற்றது, அதை இழந்துராத. உனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ படுத்து கிடந்தனாலும் பைபிள் வாசி அப்படின்னு. ஆலோசனை எங்க கேட்கிறாங்க ஐயா? அவனுக்கு முடியல, அவனுக்கு பலவீனம், அவனுக்கு வியாதியின் தாக்கம். பாருங்க, நானும் ஒரு ஆறு வருஷம் பார்த்தேன். போகும்போதெல்லாம் அவனுக்கு ஜெபம் பண்ணுவேன், ஆலோசனை கொடுப்பேன். அவன் ஊழியக்காரங்களை வர சொல்லி ஜெபம் பண்ணுவான ஒழிய ஒரு நாள் கூட அவன் தெய்வ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்தது கிடையாது. சமீபத்தில் அவன் தவறி போனான். எனக்கு ரொம்ப வருத்தம். அவனுக்கு வந்த பாடு உபத்திரவத்துல கூட கொஞ்சம் கர்த்தருக்கு காத்திருக்கலையே அப்படின்னு. பிரியமானவர்களே, இங்க வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க, நானோ என் தேவனுக்கு காத்திருப்பேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில துன்பங்கள் இருக்கா? போராட்டங்கள் இருக்கா? மிகுந்த நெருக்கங்கள் இருக்கா? தேவைகளுக்கு மத்தியில இருக்கீங்களா? தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கா? நீங்க ஏன் தேவனுக்கு காத்திருக்க கூடாது? நாங்க ஊழியக்காரங்க வாரத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்துல காத்திருப்போம். விசுவாசிகளாகிய நீங்களும் ஏன் தேவனுக்காக காத்திருக்க கூடாது? பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கணும். ஜெபிக்கிறது வேற, காத்திருக்கிறது வேற. அதாவது எல்லா சபைகள்லயும் அந்த காலத்துல, இப்போ உள்ள சபைகள்ல இருக்கான்னு தெரியல, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சபைகள்ல காத்திருப்பு ஜெபக்கூட்டம்னே ஒண்ணு நடத்துவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைன்னா அந்த ஆராதனைக்கு ஆதாரமாக சனிக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் காத்திருப்பு கூட்டம்பாங்க. சில சபைகளில் நான் போயிருக்கேன். விசுவாசிகள் உட்கார்ந்துருப்பாங்க, பாஸ்டர் உட்கார்ந்துருப்பாரு, அமைதியா இருக்கும், யாருமே வாய்த்தரங்க, எல்லாம் உட்காந்து சோத்திரம் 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 அப்படியே காத்திருப்பாங்க. காத்திருக்கிறது ஒரு பலன்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு அவசர கால உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கணுங்கிற விவரமே தெரியாம இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு புத்தி சொல்றேன். நீங்க குடும்பமா வாரத்துல ஒரு நாள் காத்திருந்து பாருங்க. ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ தேவ சமூகத்துல காத்திருந்து பாருங்க. இல்ல தனித்து தேவ சமூகத்துல காத்திருந்து பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், கரம் பிடித்து தூக்கி நடத்துவார். உங்க வாழ்க்கையில வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமது வசனத்தின்படி நாங்கள் காத்திருக்க, நாங்கள் உம்மில் நிலைத்திருக்க, உம்மை நோக்கி பார்த்து ஆசீர்வதிக்கப்பட எங்களுக்கு கிருபை தாரும். அப்படி காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவ கிருபை சமாதானம் அது பிள்ளைகளோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.